பூ போல பிறந்து பூவாய் வளர்ந்து பூமுகத்தை திரையில் காட்டி பூ போல சிரித்து மகிழ்ந்த ஒரு பெண்ணை, செல்வ சீமாட்டியை உலுக்கி எடுத்த ஒரு அதிர்ச்சி சம்பவம் அன்று அரங்கேறியது. ஆம், தமிழக சட்டமன்றம் அதுவரை கண்டிராத அவலம். ஒட்டுமொத்த தமிழகமும் ஏன் உலகமே சீ என்று இகழ்ந்த சம்பவம் அன்று நடந்தது. அத்தனை பேர் கூடியிருந்த சபையில் திமுகவின் ரவுடி எம்எல்ஏக்கள் பாய்ந்து சென்று முதல்வரின் சேலையை பிடித்து இழுத்த மரண தாக்குதல் நடத்தினர். கதறினார் அன்னை jayalalitha. கூக்குரலிட்டு அபயக்குரல் எழுப்பினார். ஆனாலும் விடாமல் சேலையை பிடித்து இழுத்து கடுமையாக தாக்கினர் ரவுடிகள். திடுக்கிட்டு வந்த jayalalithaவின் விசுவாச படை சூழ்ந்து நின்று தங்கள் மேல் அடியை வாங்கிக் கொண்ட முதல்வரை கைப்பற்றினர். அன்றுதான் பூ ஒன்று புயலானது. முதல்வர் jayalalitha சாகும் வரை திமுகவிற்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்.